எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. கிறிஸ்தவர்களுக்கு இறப்பு என்பது இறுதி அல்ல, மாறாக நிறைவாழ்வின் தொடக்கம். நம் தலைவர் கிறிஸ்து நமது நம்பிக்கையாகவும் எதிர்நோக்காகவும் இருக்கிறார். அவர் நம்மை என்றும் நிறைவாழ்விற்கு அழைத்துச் செல்கிறார். கிறிஸ்து இறப்பை வென்றவர், இறப்பை கடந்தவர். ஆகவே நாமும் இறப்பை கடந்து வாழ்வுக்கு வர வேண்டும் என்று அன்னையாம் திரு அவை இறந்த ஆன்மாக்கள் இந்நாளில் நமக்கு அறிவுறுத்துகிறது. இம்மாதம் முழுவதும் இறந்த ஆன்மாக்களுக்காக மன்றாட நாம் அழைக்கப்படுகின்றோம். இறந்த ஆன்மாக்கள் தங்களுக்காக ஜெபிக்க இயலாது, திருப்பலி ஒப்புக் கொடுக்க இயலாது, தங்கள் பாவங்களுக்காக ஒருத்தர் முயற்சிகள் செய்ய இயலாது. ஆனால் அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டும். நாம் அவர்களுக்கு ஜெபிக்கவும் திருப்பலி ஒப்புக் கொடுக்கவும் ஒருத்தல் முயற்சி மேற்கொள்ளவும் அழைக்கப்படுகின்றோம். ஆகவே இந்நாள் முழுவதும் நம்முடைய பெற்றோர்கள், மூதாதையர்கள், உடன் பிறந்தோர் மற்றும் அனைவருடைய நினைவுகளை அசை போடுகின்ற நாள். கண்ணீரோடும் கவலையோடும் கனத்த இதயத்தோடும் நாம் இந்த கல்லறை தோட்டத்திற்கு வந்திருந்தாலும், நாம் கிறிஸ்துவினுடைய வாழ்வு என்பது நம்மை புதிய வாழ்வுக்கு அழைத்துச் செல்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்வோம். லத்தீன் அமெரிக்க பழமொழி ஒன்று இவ்வாறு கூறுகிறது: ஒவ்வொரு மனிதனும் மூன்று முறை இறக்கின்றான். முதல் மரணம் உடலை விட்டு உயிர் பிரிகின்ற பொழுது ஏற்படுகின்றது. இரண்டாவது மரணம் உயிரற்ற உடல் மண்ணுக்கு கையளிக்கப்பட்டு மண்ணோடு மண்ணாக மக்குகின்ற பொழுது இரண்டாவது மரணம் ஏற்படுகின்றது. மூன்றாவது மரணம் என்பது இறந்தவர்களை காலப்போக்கில் நாம் மறக்கின்ற பொழுது மூன்றாவது மரணம் ஏற்படுவதாக லத்தீன் பழமொழி கூறுகின்றது. முதல் இரண்டு மரணங்கள் கிறிஸ்தவர்களுக்கு சாத்தியமாகலாம். உடலை விட்டு உயிர் பெறுவதும் உயிரற்ற உடல் மண்ணுக்கு கையளிக்கப்பட்டு மக்குவதும் சாத்தியமாகலாம். ஆனால் கிறிஸ்துவில் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவோடு வாழ்ந்த ஒவ்வொருவரும் எந்நாளும் வாழுகின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு முறையும் திருப்பலி ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நினைவு கூறப்படுகின்றார்கள். ஆகவே கிறிஸ்துவில் மரித்தவர்கள் என்றுமே வாழுகின்றார்கள். நாம் இந்த கல்லறை தோட்டமானது ஒரு வாழ்வின் தோட்டமாக இருக்கிறது, நிறைவாழ்வின் தோட்டமாக இருக்கிறது. புதிய நம்பிக்கையை நோக்கி நமக்கு அழைத்துச் செல்கிறது. உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்கிறார் கிறிஸ்து. அதை தன் உயிர்ப்பு மூலமாக அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த வாழ்வை நமக்கும் தந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இதோ இந்த மாதம் முழுவதும் நாம் நம்மோடு வாழ்ந்து இறந்த நம்முடைய உறவினர்கள், பெற்றோர்களை நினைத்து பார்க்கின்ற இத்தருணத்திலே அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அந்த ஜெபம் நமக்கு ஆக்கத்தையும் அருளையும் தர வேண்டும் என்று மன்றாடுவோம்.